விக்ரமாதித்தன் வேதாளம் கதை. ஒரு நாள் மன்னன் விக்ரமாதித்தன் வழக்கம் போல குறிப்பிட்ட முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தை தூக்கிக் கொண்டு மயானத்தை நோக்கி சென்றான். அப்போது வேதாளம் பொழுதுபோக ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று கூறி தனது மாயாஜால கதையை தொடங்கியது. ஒரு நகரத்தில் பேசாமடந்தை என்ற அதிசயமான இளவரசி ஒருத்தி இருந்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஆனால் அவள் பிறந்தது முதல் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. அவளை பேச வைப்பவருக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக அரசன் அறிவித்தான். அதே நகரத்தில் தங்கப்பட்டு, வைரப்பட்டு மற்றும் முத்துப்பட்டு என்று மூன்று புத்திசாலித்தனமான இளவரசர்கள் இருந்தனர். அவர்கள் மூவரும் இளவரசியை பேச வைக்க துணிந்து அரண்மனைக்கு வந்தனர். அரசன் ஒரு நிபந்தனை விதித்தான். நீங்கள் மூவரும் தலா ஒரு கதை சொல்ல வேண்டும். அந்த கதையில் ஏதேனும் குறையிருந்தால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். எந்த கதை இளவரசியை பேச வைக்கிறதோ அவரே அவளை மணப்பார் என்று கூறினான். இந்த மூவரில் யார் இளவரசியை என்ன கதை சொல்லி பேச வைத்திருப்பார்கள் என்று அடுத்த தொடரில் காணலாம். பாய் குட்டீஸ்.